அதற்காக அதுக்குரிய அதுக்குரிய அவருடைய செயலாளரை நான் தொடர்பு கொண்டபோது அவர்கள் சரியாக பிஸியாக இருப்பதாகவும், என்னுடைய சப்போர்ட், அதாவது வந்து என்னுடன் சும்மா கதைக்குத்தான் கூப்பிட்டிருப்பதாகவும், அதாவது தங்களுக்கு தேவையான சகல சப்போர்ட்டும் இருக்கிறது மாதிரியான க அவருடைய கருத்துக்கள் வந்து என்னோட வந்தது. அதாவது வந்து நாங்கள் முதல் சும்மா கூப்பிட்டு நாங்கள் எங்களுக்கு நீங்கள் தேவையில்லை, தமிழாக்கள் தேவையில்லை, எங்கள் நாங்கள் ஆல்ரெடி வின் பண்ணிட்டோம், முஸ்லீம் மக்கள் தேவையில்லை என்ற மாதிரியானது அவருடைய ஜனாதிபதியின் வலது கை இடது கைகள் எல்லாமே சொன்ன என்னென்னு சொன்னால் எங்களுக்கு அது தேவையில்லை. அதாவது உங்களுடைய உடன்படிக்கையில் உங்களோட கடிதங்களை வேண்டி பார்க்குறதுக்கு வந்து எங்களுடைய ஐயாவுக்கு நேரம் இல்லை, உங்களுடைய உடன்படிக்கையில் தேவையில்லை. இப்போ இருக்கிற பிரச்சனையில் வந்து நாட்டை வந்து காப்பாற்றி எழுப்பணும். இப்போ அதுக்கு வந்து நீங்கள் உங்களுடைய தமிழாக்களுடைய கோரிக்கைகளை வந்து இப்படி வித்தியாசமாக எல்லாம் வைக்கலாது, அதால் தேவையில்லைன்னு சொன்னவன். அதுக்கு பிறகும் நாங்கள் ஒரு மானமில்லாத தமிழினமாக போய் இவற்றை போய் வேற நாங்கள் எங்களுடைய மனசில் இருக்கிறத சொல்லி கேட்கலாம்ன்றது அந்த நம்பிக்கை எனக்கு நேற்றைக்கு இரவோட போயிடுச்சு. அதற்கு பிறகு சஜித் பிரேமதாஸ் அவர்கள் என்னோட ஞாயிற்று ஞாயிற்றுக்கிழமை காலமே ஒரு மணி அளவில் வந்து தற்போதைய ஒப்போசிட் லீடர் சஜித் பிரேமதாச வந்து என்னோட கதைத்திருந்தார். அப்போ அவரிடம் சொன்னேன், நாங்களுடைய பொதுமக்கள் ஒரு சில கோரிக்கைகள் வைத்திருக்கிறார்கள் சார், நான் வந்து உங்களோட கதைக்கலாமான்னு சொல்லி. அப்போ சொன்னார், ஒரு பிரச்சனை இல்லை, நீங்கள் இன்றைக்கு கெக்ராவுக்கு போகிறேன், விடிய டென் தேர்ட்டிக்கு கெக்ரா போகிறேன், கெக்ரா வாங்கன்னு சொல்லி. பட் எனக்கு இன்றைக்கு கொஞ்சம் டிலே ஆகிட்டு அவைய அவையே வெயிட் பண்ணி கொண்டு வந்தபடியாக. ஸோ அதுக்கு பிறகு ஃபோர் ஃபோர் தேர்ட்டி ஃபைவுக்கு வந்து நான் தம்புத்தேகம டவுனுக்கு போனேன். அங்கே அவருடைய ப்ரோக்ராம் நடந்து கொண்டது. நான் ஒரு பார்வையாளராக தான் கலந்து கொண்டேன். அது பிறகு அவர் கோல் எடுத்தேன். நான் டெக்ஸ்ட் பண்ணினால் அவர்கிட்ட அவர் திருப்பி டெக்ஸ்ட் பண்ணுவார். அவ்வளோ பிஸிலையும் டெக்ஸ்ட் பண்ணால் திருப்பி டெக்ஸ்ட் பண்ணுவார். அப்போ அவரோட போய் கதைச்சா பிறகு அன்றாதபுரத்தில் வந்து இப்போ இப்போ இங்கே நேரம் ஒன்பது மணி. இப்போ நான் ட்ரிங்கோவில் நினைக்கிறேன். ஒரு செவன் ஃபிஃப்டீன் போல் அன்றாடத்தில் ஒரு டீ பிரேக்கில் வர சொன்னேன் நான். அப்போ முதலாவது கொண்டே நாங்கள் முதல் டிராஃப்ட் பண்ணி அந்த கடிதத்தை கொடுத்தினான். அவர் ஆறுதலாக இருந்து அவ்வளவு ரஷ்ஷுக்குள்ளையும் ஆறுதலாக இருந்து வாசிச்சுட்டு சொன்னவர், இது வந்து நாங்கள் டிஸ்கஸ் பண்ணுவோம், நீங்கள் நாளைக்கு எனக்கு ஒரு நாள் டைம் தாங்கோ, இதில் இதில் பெரும்பாலான விஷயங்கள் ஓகே அப்போ என்று சொல்லி எனக்கு சொன்னவர். ஆனால் நான் சைன் பண்ணி தாரதுக்கு வந்து எனக்கு ஒரு நாள் டைம் தாங்கோ, தாங்கண்ட ஆக்கள் டைம் இதை பற்றி காய்ச்சி போட்டு தான் அவர் முடிவெடுக்கலாம், காய்ச்சி போட்டு நான் ஓம் சார் பிரச்சனைன்னு சொன்னான். அதுக்கு பிறகு நான் ஒரு பர்சனல் கடிதம் உண்டு, என்னுடைய பர்சனல் கடிதம் உண்டு, டீல் கடிதம் உண்டு சஜித் பிரேமதாஸ் சார் அவர்கள்ட்ட கொடுத்தேன். அவர் அதை வாட்சி போட்டு உடனே எடுத்து பெயின் எடுத்து கொண்டு வாங்க, அஞ்சு கொப்பி, அதில் ஒரு கொப்பி அவருக்கு, நாலு கொப்பி எனக்கு, கட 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 கடன்னு சொல்லி எல்லாத்துக்குமே சைன் பண்ணி போட்டு சொன்னவர். Okay, this is fine, thank you என்று சொல்லி சொன்னவர். அப்போ நான் சொன்னேன் thank you சார்னு சொல்லி அந்த அந்த கடிதம் வந்து இங்கே இதில் இதுக்குள்ள தான் கிடக்கு. பட் அதை நான் கொஞ்சம் அந்த பர்சனல் டீலை கொஞ்சம் வச்சிருப்பேன் இப்போ ஆறுதலாக என்ன ரைட், அது நாங்கள் சொல்ல தேவையில்லை தானே. ஒரு பர்சனல் டீல் என்ற நீங்கள் டீல் என்று எடுக்கலாம். காசு இல்லையா இதுக்குள்ள? காசு இல்லை, வெயிட், நீங்கள் இப்போ என்ன பண்ணுவீங்க, காசு இல்லாமல் வேண்டிட்டே ரெண்டு இதில் காசு இல்லை, இந்த புத்தகமும் மற்றது இந்த இருக்குது அந்த க அந்த கடிதங்கள் அவர் சைன் பண்ண கடிதங்கள் இதில் இருக்குது. சரிதானே? ரைட். அதற்கு பிறகு வந்து அவர் கேட்டார்னு சொன்னால், தனக்கு தான் இன்றைக்கு ட்ரிங்கோவில் நாளைக்கு அவருடைய ப்ரோக்ராம் ஸ்டார்ட் பண்ணப்போ நான் சொன்னேன், சார் ஒரு பிரச்சனையும் இல்லை, நான் வாரேன். நான் ஒரு சின்ன படியன் சார், என்ன கேட்குறீங்கன்னு சொல்ல, இல்லை no you should come, I'm very very happy with யூன்னு சொல்லி ஹக் பண்ணிட்டு சொன்னவர். That's fine, will do it சொல்லி சொன்னார். அப்போ அதுக்கு பிறகு நான் நாளைக்கு வந்து ட்ரிங்கோவில் எங்களுடைய எதிர்கால ஜனாதிபதி, என்னுடைய எதிர்கால ஜனாதிபதி, எங்களுடைய எதிர்கால ஜனாதிபதி, தமிழ் பேசும் மக்களுடையும் முஸ்லீம் மக்களுடைய எதிர்கால ஜனாதிபதி அவர்கள் வந்து நாளைக்கு ட்ரிங்கோவில் விடிய விடியிலிருந்து பிஷப் மேலே சந்திக்கிற ப்ரோக்ராம் எல்லாத்துக்கும் வேற சொல்லியிருக்கார். அவருடைய நான் பயணிப்பேன் நாளைக்கு ட்ரிங்கோ. அதுக்கு பிறகு நினைக்கிறேன் ஜாஃப்னா போய் தான் மட்டக்களப்பு வரையணுமா அல்லது மட்டக்களப்பு போய் ஜாஃப்னா வரையணுமான்னு தெரியலை. பட் இப்போ புக்ஸ் அடிக்கிறதுக்கு முப்பத்தொராம் தேதி தான் பிளான் பண்ணினான். பட் இப்போவே அடிப்போம்னு டிசைட் பண்ணிட்டேன். ஒரு விஷயத்தை நன்றே செய் இன்றே செய் என்று சொல்லுவாங்க. டிசைட் பண்ணின அப்புறம் அவ்வளவு நாள் செய்யக்கூடாதுன்றபடியாக நாங்கள் வந்து இப்போ ஒன்று ரெண்டு இதில் ranil டாக்கள் கத்தினோம், டக்ளஸ் டாக்கள் கத்தினோம். உங்களுக்கு ஆக்கள் இருக்குது தாராளமாக, அங்கஜன் ராமநாதன் இருக்கிறார், அதுக்கு பிறகு எங்களுடைய தமிழ் எம்பிக்கள் இருக்கிறார்கள், ஆடிக்குள் இருக்கிறது, மட்டக்களப்பு மேளம் இருக்கிறது, எல்லாத்தையும் வச்சு நீங்கள் அங்கால அரசியல் செய்யுங்க, நாங்கள் இங்கே தனியாக நிற்கிறோம். பாப்போம் இந்த முறை வடக்கு கிழக்கில் வந்து யார் கூட வாக்கெடுக்கிறது, யார். நான் இங்கே தனியாக தான் நிற்கிறேன் சதீஷ் சாரோட. அங்கஜன் ராமநாதன் தன்னுடைய பார் லைசன்ஸ் எல்லாம் அப்படி செய்கிறோம்னு படார நாங்கள் ஜங் பண்ணார். எங்களுக்கு பார் லைசன்ஸ் ஒன்றும் இல்லை, அப்போ நாங்கள் சாதாரண சிம்பிளாக்கள் தானே. அதால் நான் நினைக்கிறேன் முதலாவது அந்த விஷயம்.